அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழர் பாசறை ஜப்பான்ல இருந்து பேசுறேன். ஆஹ் இப்போ விஜய் வந்துட்டு அவரோட அரசியல் எதிரியா திமுக வந்துட்டு சொல்லியிருக்காரு. இதுல திமுக எதிர்க்கப்பட வேண்டிய கட்சியா? ஆமா, எதிர்க்கப்பட வேண்டிய கட்சி தான். ஒழிக்கப்பட வேண்டிய கட்சியா? ஆமா, ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி தான். இதுல வந்து எந்த மாற்று கருத்துமே எங்களுக்கும் கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கும் கிடையாது. ஆனா விஜய் அவர்கள்ட்ட நாங்க எங்களுக்கு வந்துட்டு கேட்க வேண்டிய கேள்வி வந்து ஒண்ணு இருக்கு. இப்போ அவரு மாவட்டந்தோறும் சுற்றுலா, சாரி மன்னிக்கவும், அஹ் மக்கள் பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அந்த பிரச்சார வாகனத்துல பாத்தீங்கன்னா அண்ணாதுரையோட ப- புகைப்படத்தை வந்து அந்த பிரச்சார வாகனத்துல வந்து ஒட்டி வச்சிருக்காரு. இதே அண்ணாதுரை தான் அவர் ஒழிக்கணும், அரசியல் எதிரியா நினைச்சிட்டு இருக்க கட்சியான திமுக ஆரம்பிச்சது அந்த அண்ணாதுரை தான் ஆ- ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, விஜய் அவர்களுக்கு எழுதி கொடுக்குற ஆளும் தெரியல, அவருக்கு அரசியல் ஆஹ், அறிவு வந்து அவ்வளவு தூரம் இல்லைன்னு தான் தெரியுது. இதுக்கு மேல இன்னொன்னு பார்க்கணும்னா, அவரோட தொண்டர்கள் பாத்தீங்கன்னா அரசியல் மாண்பு சுத்தமா கிடையாது. தனி மனித தாக்குதல் மட்டுமே நடத்திட்டு ட்விட்டர்ல வந்துட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளை பார்த்து அவரும் அரசியல் கத்துக்கணும், அவரோட தொண்டர்களும் அரசியல் கத்துக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.